திருப்பூருக்கு நான் அந்த மாரத்தான் ஓட்டத்தில் பரிசு பெற்றவங்களுக்கெல்லாம் என் கட்சி சார்பாக இருந்தால் இது கொடுக்க போனேன். அப்போ என்னை பேசிட்டு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ சின்ன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்தாங்க, எல்லாம் சின்ன பையனுங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம். நான் எதுக்கு பேச போகிறப்ப அங்கே ஒரே கோஷம் போட்டாங்க. எனக்கு என்னன்னே காதில் விழுவல. நான் பக்கத்தில் உள்ள செக்ரட்டரிகிட்ட கேட்டேன், என்னப்பா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. இவன் பார்த்துட்டு இது மாதிரி கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படியே என்ன பண்ணல, அது ஒரு இது இப்போ ட்ரெண்டாகிருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு, கடவுளே அஜித்தேன்னு அது வந்து சோசியல் மீடியாவில் அப்படியான்னு சொல்லிட்டு நான் பேசாமல் இருந்தேன். அதுக்குள்ளார எங்கள் விசாரிச்சப்பா நீங்கள் அண்ணன் பேசுவார், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க அமைதியாகிட்டாங்க. அதை ஒவ்வொரு தொலைக்காட்சியும் ஒவ்வொரு மாதிரி போட்டாங்க. ஒரு தொலைக்காட்சியில் அதிர்ச்சின்னு போட்டாங்க. அதிர்ச்சியில் ஆகலை எனக்கு. என்ன இதில் என்ன இருக்குது, கடவுளே அஜித் நானும் அஜித்தோடைய ஃபேன் தான். அஜித் எனக்கு பிடிக்கும். அஜித் நான் பல முறை எங்கள் இதில் சோசியல் மீடியா எடுத்து நான் நிறையா பேருக்கு குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறப்ப அஜித் குமார்னு பேர் வச்சுருக்கேன்.
இல்ல, அப்புறம் விஜய் கோச்சுக்கிற போறாரு.
இல்லை, ஒரு நடிகராக எனக்கு அஜித் ரொம்ப பிடிக்கும்னு நான் பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கேன். விஜய் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் பிடிக்காதுன்னு இல்லை. அஜித் இப்போ உள்ள எப்படி சிவாஜி எம்ஜிஆர்னு சொல்கிறோமோ, ரஜினி கமலை பிடிக்குமோ, அது மாதிரி அஜித், விஜய், விக்ரம், சூர்யா எல்லாரும் படங்களும் நல்ல படங்களாக பார்க்க போகிறோம். இப்போ கூட தங்கலான் படம் நான் அன்றைக்கி ஓடிடியில் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது மாதிரி
கங்குவா பாத்தீங்களா சார்? கங்குவா பாத்தீங்களா
கங்கா பார்க்கல.
சார், இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள்ல முதல்ல வந்து
எதுக்கு சொல்ல வரேன்னா, அது மாதிரி என்னுடைய பதிலை நான் சொல்லிட்டேன்.
சார், இப்ப
நீங்க எப்படி வேணாலும் ஊடகத்தில் பத்திரிகையில அதை போட்டுங்க.
எல்லா படமும் பாக்குறீங்க, விஜய் படத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாரு அவரு.
விஜய் படம் இப்போ கூட ரீசெண்டாக வந்துச்சு, கடைசி அரசியல் படம் இல்லை, அவருடைய கட்சி.
இல்ல இல்ல, அரசியல் படத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாரு.
நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க, அவங்க கொள்கை கோட்பாடுகளை சொல்கிறாங்க, அதை போய் நம்ம கருத்து சொல்கிறது நாகரிகமாக இருக்காது. இன்னொன்று சொன்னால், எங்களை பற்றி யாராவது விமர்சனம் சொன்னால் நாங்கள் பதில் விமர்சனம் சொல்ல முடியும். நாங்களாம் யாருக்கும் வழிக்கு சண்டைக்கு போக மாட்டோம், வந்த சண்டையை விட மாட்டோம்னு தான் சொன்னேன்.
ஒரு சார்
இன்னொன்று, மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவங்க தான் வர்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கணும், யாரை வீட்டுக்கு அனுப்பணும், யாரை உள்ளே யாரை வெளியே அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
சார், திருமாவளவனுடைய தற்போதைய நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
அதுதான்.
அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான தலைவர்னு சொல்லி பல உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனா தற்போது திமுகவுல நெருக்கடிகள் வந்து அவர் கொடுக்கப்படுவதாகவும், அவர் கட்சிக்குள்ள வந்து இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் வந்து பணியிடை நீக்கம் செய்யற அளவுக்கு வந்து நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து வீக் ஆயிட்டாரான்ற ஒரு கேள்வி எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதே கேள்வியை தான் அன்னைக்கு இன்னும் அழகாக கேட்டாங்க உங்கள் நண்பர்கள் திருச்சியில். அவரை பற்றியே ரொம்ப குறிவைத்து தாக்கப்படுறாரு ஏன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் அது அவர் வந்து எப்பயுமே நல்லா ஒரு அழுத்தம் திருத்தமாக.